ஓட்டர் ஐடி வைத்திருந்தும் வாக்குச்சாவடிக்கு சென்ற வாக்காளர்கள் பலரிடமிருந்து இந்த புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஓட்டு போடச் சென்ற இந்த பெண் பேசும் காணொலி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.
சார், ஒன் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் ஓட்டு போட வந்தேன் சார். ஆ ஓட்டு ஐடி பார்த்துட்டு ஓட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆ சிஎம் ஓட்டு வந்து லாஸ்ட் டைம் நான் போட்டு போயிருக்கேன். ஸோ நான் போடலைன்னா ஓட்டு இல்லைன்னு சொல்லலாம். நான் கண்டினியூவாக எல்லா ஓட்டும் போட்டுட்டு இருக்கும்போது எப்படி ஓட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க?
வேற என்ன காரணம்? ஆதாரெல்லாம் இணைச்சிருக்கீங்க.
ஆதார் கார்டு இணைச்சனால தானே ஆதார் கார்டையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஓட்டு ஐடி இருக்கு, நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதே இந்த பால்வாடியில் ஆயா மட்டும் தான் வந்து இணைச்சிட்டு போனேன். அப்புறம் எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க? வேண்டாம். எல்லாருக்கும் நம்ம குடியுரிமைங்கிறனால தான் நாங்கள் வந்து கேட்குறோம். இது ஏடிஎம்கேல டிஎம்கேல தேமுதிமுக கிடையாது. ஓகே, எங்கள் குடியுரிமையை நாங்கள் கேட்குறோம். இதில் கட்சி யாரும் இது மீன் பண்ண வேண்டாம். நம்ம குடியுரிமை எதுக்கு நம்ம இங்கே இருக்கோம், அதை மட்டும் பேசுங்க நீங்கள். அப்போ நம்ம இந்த இல்லை இல்லை நம்ம வந்து இப்போ வந்து இல்லை இதில் வந்து இல்லை கட்சை வந்து மீன் பண்ணக்கூடாது.
எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இரநூத்தி அறுபது ஓட்டுக்கும் இரநூத்தி அறுபது ஓட்டுக்கு சேர்த்து தான் பேசுகிறேன் நான்.
நம்ம கட்சை மீன் பண்ணவே கூடாது.
கட்சியை மீட் பண்ணுறதுலாமா?
நம்ம குடியுரிமை மட்டும்தான் நம்ம கேட்கணும். இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கோமா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. யாரும் கட்சை மீன் பண்ணாதீங்க. கட்சை பற்றி பேசுகிறவங்க தனித்தனியாக பேசிக்கங்க. என்னோட ஆதங்கத்தை நான் காமிக்கிறேன். இதே நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறனால ஒன் ஹவர் வந்து நிற்கிறேன். வேலைக்கு போகிறவங்கன்னா வந்து நிற்பாங்களா? இப்போ நான் போய் ரெண்டு பேர்ட்ட சொல்லுவேன், எனக்கும் ஓட்டில் நான் போயிட்டு வரேன்ட்டு போயிடுவாங்க. என்ன ஆட்சி நடத்துது? கவர்மெண்ட் ஷாப்பில் என்னதான் வேலை பார்க்குறாங்க சொல்லுங்க பார்ப்போம். போஸ்டிங் ஒன்று தெரியாதவங்களை கொண்டு போய் போஸ்டிங்கில் உட்கார வைக்கிறது, கடமைக்குன்னு வேலை செய்யறது, செல்லை தூக்கி காதில் வச்சுக்கிறது, இதுதான் ஓடிட்டு இருக்கு.
ஒரு வாக்குச்சாவடியில் ஓட்டர் ஐடி சரிபார்க்கும் பணியில் ஈடுபட்ட பெண் கூறுவதை கேளுங்கள்.
ஓட்டு ஐடி வச்சுக்கின்னு எல்லாரும் இப்போ இதில் லிஸ்ட் இல்லை, ஆனால் ஓட்டு ஐடி கையில் இருக்குது, அவங்களால ஓட்டு போட முடியாமல் போகிறாங்க.
ம்.
போயிட்டு வராங்க.
ஆனால் முந்தின எலெக்ஷன்லலாம் ஓட்டு போட்டாங்க, அதுலலாம் போட்டாங்க.
ஆ அப்போல்லாம் போட்டாங்க. இப்போ தான் பாதி பேருக்கு வரல.
ம். ஓ, சரி சரி.
அதில் எங்கள் மாமியாரும் ஒருத்தவங்க. இதில் ஓட்டு ஐடி கையில் இருக்குது, ஆனால் லிஸ்ட்டு வரல, ஃபோனில் வரல.
ஒருவர் கஷ்டப்பட்டு ஓட்டர் ஐடிக்கு விண்ணப்பம் செய்து அதை சரிபார்த்து நீங்கள் ஓட்டு போடலாம் என வாக்காளர் அட்டையை வழங்கிவிட்டு பின்னர் வாக்காளருக்கு எந்த தகவலும் சொல்லாமல் அவர்களின் பெயர்களை நீக்கிவிடுகின்றனர். எது எதுக்கோ எஸ் எம் எஸ் அனுப்புகின்றார்கள். குறைந்தபட்சம் உங்கள் வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டுள்ளது என ஓட்டர் ஐடி வைத்திருப்பவர்களுக்கு ஒரு எஸ் எம் எஸ் அனுப்பியிருந்தால் அவர்களுக்கு அது குறித்து தெரிந்திருக்கும், உரிய ஏற்பாடுகளை செய்திருப்பார்கள். நம்மிடம்தான் ஓட்டர் ஐடி உள்ளதே என நினைத்து வாக்குச்சாவடிக்கு சென்றால் இது போன்று நீக்கிவிட்டதாக கூறுகின்றார்கள் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.